கடகராசி நேயர்களே, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி. கடகராசின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு, அதாவது என்ன சொல்ல போறாங்க, ஏற்கனவே நம்ம கதை நமக்கு தெரியும், அது வேற விஷயம். இருந்தாலுமே அந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது பட்ட வேதனைகளும் இன்னும் அப்பா சாமி போதும்டா எனக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. போதும்டா எனக்கு, என்னப்பா என்ன அடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வாங்கியாச்சு கடகராசிலாம். ஏதாவது நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்குமா, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் என்ன, கடகராசி பொறுத்தளவுக்கு நான் இப்பவும் சொல்லுவேன், உங்களுக்கு வீட்லேயும் மரியாதை இல்லை, வெளியிலையும் உங்களுக்கு பிரச்சனை. வீட்டில் மரியாதை, ஏய் என்னடா வேணும் உனக்கு, போடா போய் உட்கார போடா அப்படின்னுவாங்க. பெரியவங்களுக்கு சுத்தமாக மரியாதை கிடையாது. இப்போ கடகராசியில் இருக்கிற ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், கடகராசி மரியாதையே கிடையாது. ஏய் என்ன வேணும் உனக்கு, இவன் எப்பா பாரு ஏதாவது தொந்தரவு, போடா போய் போகிற போடா, வேறு வேலையே இல்லைடா இவனுக்கு அப்படின்னுவான். பாவங்க. ஆனால் அந்த கடகராசிக்காரர் ரொம்ப அவங்க நொந்து போயிருக்காங்க எல்லா விஷயத்துலையுமே. வாழ்க்கையிலையும் நொந்து போயிட்டாங்க, வேலையிலையும் நொந்து போயிட்டாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவனும் நொந்து போயிருக்கான், நிம்மதி இல்லாமல் இருக்கானுங்க. இந்த கடகராசி பொறுத்தளவுக்கு கடகராசினால எனக்கு கடகராசியை வேணாங்க, இந்த ராசியை வேணாங்க, எனக்கு வேற ஏதாவது ராசி சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் காமெடியாக. சரி, ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஏன்னா உணவு, அதாவது இவங்களுடைய பலன்கள், ஜென்மராசி பலன்கள், கடகராசியுடைய ஜென்மராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உணர்வு பூர்வமாகவும் ஆன்மீக பாசமும் கொண்டவர்கள். இதெல்லாம் உங்களுக்கு உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சகஜமாக குடும்பத்திற்காக வாழும் ராசி உண்டா இல்லையா? சகஜமாக குடும்பத்துக்காக வாழக்கூடிய ராசி நீங்க. நம்ம குடும்பம், நம்ம பேரன் பேத்தி, நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்துக்காக வாழக்கூடிய ராசி. மனம் மென்மையானது, இவங்களுக்கு மனம் மென்மையான மனம். ஆனால் மறக்க முடியாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனசுல ஏற்பட்ட காயம், மறக்க முடியாத விஷயங்கள்லாம் நெஞ்சில சுமந்துன்னு இருக்காங்க. உண்டா இல்லையா? எவ்வளவு ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கீங்க, எவ்வளவு நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருக்கீங்க. அதாவது சில பேர் நல்லா வசதியாக இருக்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. வசதியாக இருக்கு, நீங்கள் இன்னொரு விஷயமும் சொல்ல, வசதியாக இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? வசதியாக இருந்தால் மட்டும் உனக்கு நிம்மதி இருக்கா? வசதியாக இருந்தால் மட்டும் உனக்கு காசு பணம் காரு, போகிறதுக்கு ஒரு காரு வரத்துக்கு ஒரு காரு இருந்தால் மட்டும் உனக்கு நிம்மதியாக இருக்கா? உன்னையே தலையில் தட்டி தானே வேலை வாங்குறாங்க. வீட்டில் உனக்கு சொந்த வீட்டில் உனக்கு மரியாதை இருக்கா? உன்னை தலையில் தட்டி தான் வேலையை வாங்குறாங்க. போ போய் உட்காரு போ, சும்மா நீ பண்ண வரைக்கும் போதும், நீ கிழிச்ச வரைக்கும் போதும் சொல்கிறாங்களா இல்லையா? அது உங்களுக்கு தான் தெரியும் உண்டா இல்லையாங்கிறது. சில பேர் சொல்லிக்க வெளியில் கௌரவமாக இருந்துப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேதனை இருக்குங்கிறது அவனுக்கு தான் தெரியும். அதே போல் கடகராசிக்காரர்கள் தீவிரமான பாசமான உறவு தேடுபவர்கள். மனதை நெகிழச் செய்யும் பாசம் உங்கள் பலம். உண்டா?